இந்த ஆண்டு ஸ்ரீராம நவமிக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த நாளில் என்ன செய்தால் ராமரோட அருள் கிடைக்கும், எப்படி வழிபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும், செல்வம் சேரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். திருமாலின் அவதாரத்தில் ஏழாவது அவதாரம் ஸ்ரீராம அவதாரம். தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளை கடந்து எப்படி வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய உன்னதமான ஒரு அவதாரம் தான் இந்த ராம அவதாரம். இந்த ஸ்ரீராம பிரான் அவதரித்த தினத்தை தான் நம்ம ஸ்ரீராம நவமியை கொண்டாடிட்டு இருக்கோம். ராமர் அவதரித்தது பார்த்திங்கன்னா சைத்திர மாதம்னு சொல்லக்கூடிய பங்குனி மாதத்தின் வளர்பிறை நவமி திதியில் பூமியில் உள்ள தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட திரேதா யுகத்தில் எடுக்கப்பட்டது தான் ராம அவதாரம். இந்த ஆண்டு ஸ்ரீராம நவமி எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல டைமிங் பார்த்துட்டு வந்துடலாம். ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று எட்டுக்கு தொடங்கி ஏப்ரல் ஏழாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து வரைக்கும் நவமி திதி இருக்குது. ராமபிரான் அவதரித்தது புனர்பூச நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்றைய தினம் ஐந்தாம் தேதி இன்று காலை பத்து நாற்பத்தெட்டுக்கு புனர்பூசம் தொடங்கி நாளை ஏப்ரல் ஆறாம் தேதி காலை பத்து முப்பது வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. இப்போ நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னீங்கன்னா புனர்பூச நட்சத்திரமும் நவமி திதியும் சேர்ந்துருக்கக்கூடிய அந்த பத்து காலை பத்து முப்பதுக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மாலை நேரத்துலையும் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஆனால் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. ரவி குலம்னு சொல்லக்கூடிய சூரிய வம்சத்தில் தோன்றியவர் ராமபிரான். இந்த முறை சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஸ்ரீராம நவமி வர்றது ரொம்பவே சிறப்பான ஒன்று. இந்த ஆண்டு ராமநவமி ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய விஷயம். ஏன்னா இந்த நாளில் மூன்று யோகங்கள் இணையுது. ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம். இந்த சுபயோகங்கள் நாள் முழுவதும் இருக்குது. இந்த நாளில் எந்த நல்ல காரியங்களாக இருந்தாலும் அதை செய்வதற்கு ரொம்பவே ஏற்ற ஒரு நாள் இந்த நாள். ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராமநவமி இந்த நாளில் சூரிய பகவானை வழிபாட்டாலும் ராமரை வழிபாட்டாலும் வாழ்க்கையில் உயர் பதவி, உயர்ந்த நிலையை நம்ம அடையலாம். இந்த நாளில் நம்ம ராமரோட படத்தை வீட்டில் வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். அது மட்டும் இல்லாமல் ராமரோட ஜாதகம் நமக்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா சின்ன சைஸில் வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பரில் நீங்களே கூட இப்போ கூகுள்ல எல்லாம் நிறையவே கிடைக்குது, அந்த ராமர் ஜாதகத்தை வரைந்து நாலு மூலையிலையும் மஞ்சள் தடவி நீங்கள் சுவாமி பூஜை அறையில் வைத்து வணங்குங்க. வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ராமநவமி அன்னைக்கு செய்யப்படக்கூடிய பூஜைகள் மகாலட்சுமி தாயாரை மகிழ்விக்கும். இதனால் நம்ம வீட்டில் செல்வம் பெருகும். சீதாதேவி மகாலட்சுமியின் அம்சங்கிறதுனால ராமநவமி அன்னைக்கு ராமரையும் சீதையையும் வழிபட்டால் மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையில் நம்ம என்ன பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் நீங்குவதற்கு இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் நல்ல வெற்றியை கொடுக்கும். நம்ம பாவங்கள் களையும். அது மட்டும் இல்லை, ஸ்ரீராம நவமி அன்னைக்கு ராம் ராம் அப்படின்னு ராம ஜபம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது, ராமரோட கதைகள் கேட்பது நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும். ராமருக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் பால் பாயசம், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு படைக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நெய்வேத்தியம்னு பார்த்தாக்கா நீர்மோர் பானகம், இது ரெண்டுமே ரொம்ப விருப்பமான ஒன்று. எது வைக்கலைனாலும் நெய்வேத்தியமாக நாளைய தினம் நீர்மோர் பானகம் கட்டாயம் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி வீட்டில் உள்ளவங்களும் அருந்தலாம், மற்றவர்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு துளசி இலையை ராமருக்கு நீங்கள் வச்சுட்டு விளக்கேற்றி வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நடக்காத அதிசயங்கள் எல்லாம் தொடர்ந்து இனிமேல் நடக்கும். வெறும் வயிற்றில் நம்ம வருத்தி கொண்டு ஒரு பூஜையை செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்குண்ட பலன் வந்து அதிகமாக இருக்கும். கஷ்டங்களை கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டாம், நமக்கான கஷ்டத்தை நமக்கே கொடுத்துக்கிட்டு கடவுளை வழிபாடு செய்யலாம். உங்களுடைய உடம்பு உடல்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடு நீங்கள் பண்ணலாம். கஷ்டங்கள் தானாக விலகும். நம்முடைய விதியின் பயனால் நம்ம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட நம்மை விட்டு விலகி செல்லும். நாளைய தினம் ராமரை வழிபாட்டில் ஒவ்வொருவருமே அவசியம் நீங்கள் ராமர் வழிபாடு செய்யணும். அதோட இந்த ஒரு மந்திரத்தையும் சேர்த்து நீங்கள் சொல்லுங்கள். வெறும் வயிற்றில் ராமரை ரெண்டே ரெண்டு துளசி இலைகளை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த துளசி இலைகளை போட்டு தண்ணி குடிச்சிடுங்க வாயில் போட்டு. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. விஷ்ணு சகஸ்ரநாமத்தோட முழு சக்தியும் பெற்ற மந்திரம் தான் இந்த மந்திரம். சிவன் பார்வதியால் சொல்லப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் இது. நாளைய தினம் ராம பக்தர்கள் ஒவ்வொருவரும் அவசியம் படிக்க வேண்டிய மந்திரத்தில் இதுவும் ஒன்று. இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா வாழ்க்கையில் துன்பங்கள் எல்லாமே தீரும். அது மட்டும் இல்லாமல் ராமநாமத்தை ஒரு கோடி முறை ஜெபிச்ச புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, எந்த வழிபாடாக இருந்தாலும் வெற்றிலை பாக்கு அதை வை அதை வச்சுட்டு நம்ம வழிபாடு செய்யணும். நாளைய தினம் நம்ம வழிபாட்டில் கட்டாயம் வெற்றிலை வைத்து வழிபாடுங்க. அது மட்டும் இல்லை, வெற்றிலையில் ஸ்ரீராம ஜெயம் ராம் ராம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிலை ஒரு பதினோரு வெற்றிலை நீங்கள் வந்து ராம்ங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி செந்தூரம் இருக்கு இல்லையா, அதை நல்லா கொஞ்சம் பன்னீரில் குழைச்சிட்டு அந்த நீங்கள் வந்து ஒரு இந்த தீக்குச்சி இருக்கு இல்லையா, அது பின்பக்கமாக எடுத்து அதில் தொட்டுட்டு நீங்கள் எழுதுங்க ராம்ங்கிற வார்த்தையை. பதினோரு வெற்றிலையில் ராம்ங்கிற வார்த்தையை எழுதி அதை அப்படியே வெற்றிலை மாலை மாதிரி நீங்கள் போடலாம். வெற்றிலை ரொம்ப விசேஷமானது. அனுமனுக்கு நம்ம வெற்றிலை மாலை போடுவோம். அதே போல் நம் வீட்டில் உள்ள நம்ம பட்டா ராமரோட பட்டாபிஷேகம் படம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வெற்றிலை மாலையை போடலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் இந்த செந்தூரத்தால் ராம்ங்கிற அந்த வார்த்தையை எழுதி அதை வந்து சுருட்டி வெற்றிலை மாலை மாதிரி ஆக்கி போடுவது ரொம்ப விசேஷம். நாளை தினம் முடிஞ்சால் நீங்கள் அதையுமே பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணி இல்லைன்னா வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஒரு ரெண்டு துளசி இலை, இது எல்லாத்தையுமே ராம் ராமர்கிட்ட வச்சுடுங்க. மனசார வேண்டிக்கோங்க, எங்களுக்கு பணம் வரவு அதிகரிக்கணும், வீட்டில் பணம் வரவு அதிகரிக்கணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை கொடுங்க அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த ஒரு துணியோட சின்ன முடிச்சாக கட்டி ராமர் படத்தில் வச்சு படத்துக்கிட்ட வச்சுருங்க பாதத்தில். இந்த ராம நவமி முழுவதும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, தீபதூபம் காட்டுவோம், சாம்பிராணி காட்டுவோம், எல்லாமே பண்ணுவோம் இல்லையா? எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த துணியை வந்து அந்த முடிச்சை எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இல்லைன்னா வீட்டின் நிலைவாசலில் வைக்கலாம், இல்லை பூஜை அறையில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து வந்து நீங்கள் வந்து அந்த அந்த பொருட்கள் எல்லாம் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஓடுற தண்ணியிலையோ அல்லது செடி கொடிகள்லையோ அந்த பொருளை போட்டுடலாம். அந்த முடிச்சோடு போட்டுடலாம், பிரிக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. இது பண வரவை அதிகரிக்கக்கூடியது. இன்னொன்று, பெருமாளுக்கு உகந்த பொருட்கள் தான் ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி எல்லாமே. இதை இதுவும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஒரு முடிச்சும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கலாம். பண வரவில் எந்த ஒரு தடை இருந்தாலும் நம் வீட்டில் அந்த தடை நீக்கப்படும். அடுத்து ஸ்ரீராம நவமி நாளில் காலையில் நீங்கள் விரதம் தொடங்குறீங்க இல்லையா, அப்போ இன்றைக்கே வந்து நீங்கள் துளசி இலை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சொம்பு நல்ல சொம்பில் நல்ல தண்ணீர், எச்சி படாத பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணீரை ஊற்றுங்க. அதில் கொஞ்சோண்டு பன்னீர் இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கங்கா தண்ணி இருந்தால் கூட அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பிடி அளவுக்கு துளசி இலை, கொஞ்சம் ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இருந்தது அப்படின்னா நீங்கள் ஜவ்வாது கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் அப்படியே வச்சுடுங்க. சா மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு சொம்பு தண்ணியை நீங்கள் அப்படியே சாமிக்கிட்ட வச்சுடுங்க. மாலை நீங்கள் தீபம் ஏற்றுங்க இல்லையா, அப்போ அந்த சொம்பு தண்ணீர் எடுத்து உங்கள் உள்ளங்கையால் ராம்ங்கிற வார்த்தையை அந்த தண்ணீரில் நீங்கள் எழுதுங்க. ஆள்காட்டி விரலால் ராம்ங்கிற அந்த வார்த்தையை எழுதுங்க. எழுதிட்டு அந்த தண்ணி அந்த தண்ணியில் உங்கள் வலது கையை அப்படியே வைங்க. ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு இன்னும் கூட கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் நூற்றி எட்டு முறை அந்த ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லிவிட்டு எங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்கள், தரித்திரியம், வறுமை அனைத்தும் நீங்கணும், வீட்டில் எப்பொழுதும் செல்வ செழிப்போடு இருக்கணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு ஒரு வெற்றிலை எடுத்து அந்த தண்ணீரை வெற்றிலை அல்லதான் அல்லனா வேப்பிலை இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கையை மட்டும் யூஸ் பண்ணிக்க வேண்டாம். வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. எங்கே பார்த்தாலும் தெளித்து விடுங்க. அனைத்து இடங்களையும் தெளித்து விடுங்க. மீதமுள்ள தண்ணியை செடியில் நீங்கள் கூட ஊற்றிடலாம். இந்த மாதிரி செய்யும்பொழுது நம் வீட்டில் உள்ள தரித்திரம் வறுமை நீங்கி செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த இந்த ஒரு விஷயம் நம்ம செய்யறதுனால இதில் என் இந்த வழிபாடில் எது எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். இல்லை எல்லாத்தையுமே நீங்கள் செய்யலாம். உங்களால் முடிஞ்ச அளவு நாளைய தினம் நீங்கள் செய்து பாருங்கள். பதினாறு செல்வங்களும் நம்ம வீடு தேடி வர வாய்ப்புகள் நமக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடினமாக உழைக்கும் உழைக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதோடு சேர்ந்து இது போல் வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு மிக பிரம்மாண்ட ஒரு வெற்றி நம்ம வாழ்க்கையில் உண்டாகும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.